Hi friends, welcome to my YouTube channel UriMai Kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, 2 டேஸாகவே ஒரு அப்டேட் நியூஸ் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது சென்னை இண்டியோரேஷன் சேம்பர் அருண்ராஜ் அவங்க வந்து அரெஸ்ட் ஆகிட்டாங்க, வச்சுட்டாங்க அப்படின்னு. அது ரூமர், அது தப்பு, பொய், இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. அதை பற்றின முழு வீடியோ, டீட்டெயில் வீடியோ, இன்னும் நிறையா விஷயங்கள் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ஒன்று முன் சொல்லிடுறேன். சென்னையில் இருக்க இண்டோரேஷியன் சேம்பர் அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் லான்ச் ஆகிருக்கு. அதில் இருந்த அருண்ராஜ் அவங்க மேலே அந்த எஃப்ஐஆர் நம்பர் வந்து 214 CCB FIR ஆயிருக்கு. அதில் நான் அந்த போடுவேன், நீங்கள் பார்ப்பீங்க என்னென்ன செக்ஷனில் அவங்க அரெஸ்ட் ஆகிருக்காங்க, என்னென்ன பிஎன்எஸ்ஸில் இருக்குது பார்ப்பீங்க. அதை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவர் மட்டும் அரெஸ்ட் ஆகலை, ரூபா மேடம், அதுக்கடுத்து வந்து இன்னும் 2-3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து யூனிக் எக்ஸ்போர்ட் மட்டும் ஏமாற்றலை, இன்னும் நிறையா கம்பெனிகள் நிறையா ஆட்களை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற பேரில் நிறையா குற்றச்சாட்டு வந்து அவங்க வந்து இப்போ அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இப்போ அவங்க சிறையில் இருக்கிறதா தகவல். இதுக்கு அடுத்து இந்த கேஸ் எப்படி போகும், என்ன மாதிரி செய்யும் அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். இப்போ நம்ம யூனிக் எக்ஸ்போர்ட்டில் அருண்ராஜ் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு மேஜர் பிளே இருக்குது அப்படிங்கிறது இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த சிக்னேச்சர் போடுறேன், இந்த சிக்னேச்சர் அருண்ராஜ் தான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல் வருது. அப்போ இந்த கம்பெனி நடத்தினதே அருண்ராஜா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. இதுக்கான உண்மைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் லீடர்ஸ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த தகவலை ஃபுல்லாக நம்மளுக்காக சேகரித்து கொண்டு வந்து கொடுத்த நரேஷ் சாருக்கு வாழ்த்துக்கள், செந்தில் சாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க 2 பேரும் நிறையா வேலை பார்த்துருக்காங்கங்கிறது உண்மை. அங்கே இருக்க காவல்துறை அதிகாரி வந்து நரேஷ் சார்ட்ட பேசின ஆடியோ நம்மலாம் கேட்டோம். இப்போ பெரிய தலைக்கட்டு அப்படிங்கிற சொல்லக்கூடிய அருண்ராஜ் அவர் கைதாயிருக்காரு. இதுக்கு அடுத்து A2 accused mister Muthuselvam அவங்க சீக்கிரமாக அரெஸ்ட் ஆக போகிறாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக அரெஸ்ட் ஆவாங்க, இல்லை அவங்களே சரண்டர் ஆவாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கூடிய சீக்கிரம் நடக்கும், சரியா? ஏன்னா EOWலேருந்து அழுத்தங்கள் வந்திருக்கு, செஞ்சிருக்கு, கண்டிப்பாக இது நடக்கும். சீக்கிரமாக யூனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனைக்கு சார்ஜ் ஷீட் போட போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் நியூஸ் கடந்த சில நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் காசு வரும். இப்போ அவங்க பழனியப்பன் சாப் அவங்க வந்து அருண்ராஜை மீட் பண்ணி இந்த காசை வாங்கி தரதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அருண்ராஜ் சிறைக்கு சென்றிருக்காரு. அந்த வெஞ்சர் அமௌண்ட் எப்படி என்ன ஆக போகுது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்து EOW இந்த கேஸை, அதாவது மிஸ்டர் அருண்ராஜ் மேலே இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வச்சு அவங்க இந்த கேஸ் மேலே, யூனிக் எக்ஸ்போர்ட் கேஸ் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்களா, இன்னும் நிறையா விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறது அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா காவல்துறையிட்ட இருந்து நம்மளுக்கு முழுமையான ஒரு சப்போர்ட் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks தமிழக காவல்துறைக்கு.
அடுத்து வந்து லீடர்ஸ், குறிப்பாக குமரேசன் சார், நான் உங்கள்கிட்ட தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் சார். நீங்கள் என்கிட்ட இப்போ ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, நான் வந்து எல்லா ஆதாரத்தையும் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு. ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் கொடுக்கணுங்கிறது நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். சரியா சார்? நீங்கள் கொடுப்பீங்கிற நம்பிக்கை இருக்குது என்கிட்ட. அப்படி தான் நீங்கள் ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. மாணிக்க சார் கண்டிப்பாக நான் கொடுப்பேன் சார், என்கிட்ட இருக்க என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இது போக லீடர்ஸ், எல்லா லீடர்ஸ்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆதாரங்கள் இருக்குது. உங்களோட ஆதாரத்தையும் கொண்டு போய் EOWல கொடுங்க. இல்லாட்டினா பிரச்சனை உங்களுக்கு தான். மக்கள்லாம் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. சரியா? எல்லாமே தெரிஞ்சு போச்சு. யார் உண்மை, யார் பொய், யார் போலி, யார் ட்ராமா, யார் ட்ராமா பண்ணுறா, எல்லாமே மக்களுக்கு தெரிய வந்துருச்சு. உண்மையாக ரொம்ப நாள் மறைக்க முடியாது, தடுக்க முடியாது. சரியா சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க. யாரை சொல்கிறேன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். உண்மையாக மறைக்க முடியாது, தடுக்க முடியாது. உண்மை வெளியே வந்தே தீரும். மாணிக்கம் கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பேர் கொண்டு வருவாங்க. சரியா? மாணிக்கம் தப்பு பண்ணால் ஓப்பனாக சொல்லுங்கள், மாணிக்கம் தப்பு பண்ணியிருக்காருன்னு. கவலையே பட மாட்டேன். ஏன்னா நான் வந்து யார்கிட்டையும் ஒரு ரூபா வாங்கலாம், வாங்கவும் மாட்டேன். சரியா சார்? எனக்கு அந்த அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது. நான் என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னோட வேலை எனக்கு தெரியும். சரியா சார்? யாரும் என்னை பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரியா சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்கிறேன், யாரை சொல்கிறேன்னு கிளியராக புரியும் அவங்களுக்கு, அவங்களுக்காக ஸ்பெஷலாக சொல்கிறேன். சரியா? என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு யாரும் ஒரு ரூபா தர தேவையில்லை. மக்களுக்கு நல்லபடியாக வாங்கி கொடுங்க, அது போதும் எனக்கு. சரியா சார்? நம்பி வந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க, அது மட்டும் போதும். பிரிஞ்சு கிடக்காதீங்க, ஒற்றுமையாக இருங்க. சீக்கிரமாக இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு வருங்கிறது நம்பிக்கை இருக்குது. காவல்துறை மேலே நம்பிக்கை வைங்க. அடுத்த கட்ட போராட்டம் ஒற்றுமையாக செயல்படுங்க. அது பெண்கள் அணியாக இருந்தாலும் சரி, செந்தில் சார் டீமாக இருந்தாலும் சரி, நம்ம செல்வம் சார் டீமாக இருந்தாலும் சரி, குமரேஷ் சார் டீமாக இருந்தாலும் சரி, பெங்களூர் பாலா சாராக இருந்தாலும் சரி, யாசிக் சாராக இருந்தாலும் சரி, அவர் வழக்கறிஞர் கிருஷ்ணா சாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மக்களுக்கு பணம் வாங்கி தரக்கு தான் போராடுறாங்க. ஆனால் இங்கே என் மூலமாக நடக்கணும், உன் மூலமாக நடக்கணும், நான் தான் செய்யணும், என் பேர் தான் முன்னாடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே நம்மளை எதிரி நம்மளை தோக்கடிச்சிருவான். எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க, எதிரிக்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பணமே தேவை கிடையாது. இவனை கொண்டு போய் ஜெயிலில் தூக்கி போட சொல்லுங்கள். சரியா? தப்பு பண்ணியிருக்கான், விசாரித்து நீதிமன்றத்து மூலமாக இவனை லைஃப் லாங் ஜெயிலில் வைக்கணும். யார் யாரெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோ எல்லாத்தையும் கொண்டு போய் ஜெயிலில் வைங்க. எல்லாம் ஆஷ் பண்ணியிருக்கானுங்க. சரியா? மக்களோட பணத்தை, முன்னாள் இராணுவ வீரர்கள் பணத்தை ஆஷ் பண்ணியிருக்கானுங்க. எவனுமே பிஸ்னஸ் பண்ணலை, எல்லாருமே ஆஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி உட்காந்து குத்துதே கொடையுதே கொடையுதே அப்படின்றாங்க. அதனால் தயவு செஞ்சு லீடர்ஸ் முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க. வந்து ஆதாரத்தை கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்க தேவைப்படுற இடத்துக்கு. அது EOWஆ இருக்கலாம், கோர்ட்டாக இருக்கலாம், எங்கேனாலும் கொடுங்க. உங்கள் கையில் இருக்க ஆதாரத்தை கொடுங்க. கொடுத்துட்டு மக்கள் முன்னாடி வந்து என்னென்ன ஆதாரம் இருக்கோ எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் தப்பிப்பீங்க, நீங்கள் நல்லவர் அப்படிங்கிற ஒரு முகத்திரை உங்களுக்கு வரும். இல்லை நான் செய்ய மாட்டேன், இன்னமும் அவங்க தருவாங்க, இவங்க செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அது கிளியராக சொல்கிறேன். இன்னமும் நீங்கள் அவங்கள நம்புனீங்கன்னா முட்டாள்தனம், சரியா? உங்கள் காசு வந்தால் போதும், நான் வாங்கிட்டு ஒதுங்கிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மக்கள் விடவே மாட்டாங்க, சரியா? மக்கள் விடவே மாட்டாங்க. மக்கள் எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, கொந்தளிச்சு போயிருக்காங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு முன்னாடி வாங்க, ஒற்றுமையாக இருங்க. சீக்கிரமாக ஒரு மீட்டிங்கை போடுங்க. உங்ககிட்ட இருக்க ஆதாரத்தை கொண்டு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்கள். மற்ற எல்லா வேலையும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நான் இப்போ 2-3 லீடர்ஸ்ட்டை பேசினேன், அவங்கள தான் சொல்லியிருக்காங்க. கூடிய விளைவரில் லீடர்ஸ் மட்டும் மீட்டிங் போட்டு ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்காங்க. எதுனாலும் செய்யுங்க, நல்லது செய்யுங்க. உங்ககிட்ட இருக்க ஆதாரத்தை கொண்டு போய் கொடுங்க. இப்போ எதிரி வீக்காக இருக்காங்க, அந்த நேரத்தில் நீங்கள் நல்ல விஷயமா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பணத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டு வாங்க. இன்னமும் ஏமாத்தாதீங்க. நிறையா பேர் ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறையா பேர் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறையா பேர் நிறையா வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. நீ இங்கேருந்து பணத்தை வாங்கி கொடுக்குறேன், அதில் இங்கே இன்வெஸ்ட் பண்ணு, நீ இங்கேருந்து வா, நான் இங்கே பொழைக்கணும் அப்படின்றாங்க. சரியா? பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது சார், பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நம்பிக்கையை கொடுத்து இந்த பிஸ்னஸ் தப்பு, இந்த பிஸ்னஸ் நல்லதாக பண்ணு அப்படின்னு சொல்லி உள்ளே இழுத்து விட்டு அந்த பிஸ்னஸ் எப்படி கொடுப்பான், எப்படி கொடுப்பான் அவன்? எல்லார்கிட்ட இருந்து வாங்கி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு ஓடிட்டானா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? இன்னமும் மக்கள் நம்புகிறாங்க. அது அவங்கவுங்க விஷயம், நான் அதில் தலையிட விரும்பலை. உங்களோட தலையெழுத்து திரும்ப போய் குழியில் விடுவீங்க அப்படின்னு சொன்னால் நான் எல்லாரையும் காப்பாற்ற முடியாது, சரியா சார்? இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் என்னையை நம்பி என் யூனிட்காரவங்க நிறையா பேர் இருக்காங்க, நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு கேட்குறேன், லீடர்ஸ் முன்னாடி வாங்க, இப்போவாது கண்ணை விழிச்சுக்கோங்க. நீங்கள் கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருந்த இமயமலை கோட்டை, எங்கள் தலை பெரிய தலை அப்படின்னு நினச்சதெல்லாம் உருண்டுருச்சு, சரியா? ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலே அதுக்கு பேர் ஜெயில் பறவை, சரியா? அதனால் தயவு செஞ்சு கேட்குறேன், முன்னாடி வாங்க ப்ளீஸ். தமிழக காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தாங்க, கொண்டு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. கொடுக்காதவங்க அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வரும். எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுங்க. அவர் வழக்கறிஞர் கிருஷ்ணா கூட கம்பைன் டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். எல்லாரும் ஒற்றுமையாக வாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பலம் இருக்குது, அந்த பலத்தை கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஈகோவை விடுங்க, பிரச்சனையை விடுங்க. ஏதாவது ஒரு மக்களுக்கு நல்லது வந்து சேரணும். ஆனால் தான் மட்டும் வாழணும், மற்றவங்க நாசமாக போகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே திரும்பி வந்து சேரும். Thank you very much வாட்சிங் this video.